உங்க கனவுல அடிக்கடிக்கு பாம்பு வந்துகிட்டு இருக்கு, அதுக்கு நாம எங்க போறது, அதுல இருந்து எப்படி விடுதலை ஆகுறது, ஏன் வருது இப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. சிவபெருமான இதயத்துல வச்சு பூஜை செய்யற இடம் எங்கன்னு பார்த்தோம்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய Thiruvarur மாவட்டத்துல Thirupampuram திருக்கோவில்னு சொல்லலாம்.
கோவில் வந்து ஒரு 2500 3000 வருஷத்துக்கு பழமையான ஆலயங்க.
வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்குது. இது வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் தெரியுது.
சிவபெருமானையும் தேவியும் வணங்குவதற்காக பாம்புகளே வருது அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா?
நம சிவாய உலகாளும் ஈசனே நம சிவாய.
திருப்பாம்புரத்துல இருக்கக்கூடிய பாம்புகள் எல்லாமே சிவனடியார்களா இருக்காங்க அப்படின்னும், அதே போல இங்க இருக்கக்கூடிய பாம்புகள் இதுவரைக்கும் யாரையும் தீண்டியதில்லை அப்படின்னு சொல்லப்படுது.
நாகரூபமே நம சிவாய.
ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா
கும்பகோணத்துல இருக்கக்கூடிய ரொம்பவே பிரசித்தி பெற்ற திருத்தலம் நம்ம Thiruvarur மாவட்டத்துல இருக்கக்கூடிய Thirupampuram. ராகுவும் கேதுவும் ஏக சரீரமா சிவபெருமான நெஞ்சில வச்சு பூஜிக்கிற ஒரு ஸ்தலம், பரிகார ஸ்தலமா விளங்குது. இப்ப இந்த திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
பயனாய் உனக்குள் கலந்தேன் சிவ சிவா சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா.
வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் ஒரு தடவை யார் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு பெரிய போட்டி நிலவுச்சு. அப்ப வாயு பகவான் என்ன பண்ணாரு, இருக்கிற மலைகளை எல்லாம் புரட்டி போடுறதுக்காக துணிஞ்சிட்டாப்புல. ஆனா ஆதிசேஷன் அந்த மலைகளை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு தடுத்து நிறுத்திட்டு இருந்தாப்புல. அப்ப வாயு பகவான் எப்படியாவது தான் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சூட்சுமத்தை பயன்படுத்தினாரு. எல்லா உயிரினங்களும் மூச்சு விடுது, அது எதனால? வாயு பகவானுடைய அருளால. அந்த காத்தையே நிறுத்திட்டா எப்படி அப்படிங்கிறதுக்காக அந்த காத்தையே நிறுத்திடுறாப்புல. அதனால உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் பார்த்து இந்திரன் முதலிய தேவர்கள் எல்லாருமே வந்து ஆதிசேஷன் கிட்ட போய் மன்றாடினாங்க. அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆதிசேஷனும் எல்லா உயிரினங்களுக்காகவும் விட்டு கொடுக்க வாயு பகவானுக்கு ஒரு ஆணவம் வந்துருச்சு. அதாவது தான் தான் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஆணவம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சிவபெருமான் என்ன பண்ணாரு, நீங்க ரெண்டு பேரும் உங்களுடைய கடமையை மறந்து இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால உலகத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு, அதனால ரெண்டு பேருமே வந்து பேயுருவு அடைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்து பதறி அடிச்சுக்கிட்ட வாயு பகவானும் ஆதிசேஷனும் சிவபெருமான் கிட்ட மன்றாடினாங்க.
அழகனின் அமுதாய ஆனந்த ஈஸ்வரா.
அப்போ சிவபெருமான் இவங்க ரெண்டு பேருடைய சாபமும் விடுதலை பெறணும் அப்படிங்கிறதுக்காக வாயு பகவான் கிட்ட வைகை நதிக்கரைக்கு வடக்குலையும் மதுரைக்கு கிழக்குலையும் இருந்து பூஜை செஞ்சு சாப விமோசனம் அடையலாம்னு, அதே மாதிரி கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய Thirupampuram வந்து தன்னை 12 வருஷம் தவம் இருந்து ஆதிசேஷன் பூஜை செஞ்சா சாப விமோசனம் அடையலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் சொன்னது என்னன்னா, இங்க தீர்த்தத்தை உருவாக்கி அங்கு நீராடி தனக்கு பூஜை செஞ்சு பரிகாரம் செய்யும் போது சாப விமோசனம் அடையலான்னு சொன்னதுக்கு ஏற்ப இங்க தீர்த்தத்தை உருவாக்கி ஆதிசேஷன் பூஜை செய்து சாப விமோசனம் அடைந்ததா வரலாறு கூறுது. அதனால இங்க பரிகாரம் செய்ய வர்றவங்க முதல்ல இந்த தீர்த்தத்துக்கு வந்து நீராடி அதுக்கப்புறமா சுவாமியை போய் தரிசனம் செஞ்சு சாப விமோசனம் அடையறாங்க. விநாயக பெருமான் முழுமுதற் கடவுளாக இருந்தாலும் தினமும் தன்னுடைய அப்பாவும் அம்மாவுமான சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்குவதை வழக்கமா வைத்திருப்பார். அப்படிதான் ஒரு முறை சிவபெருமானை வணங்குவதற்காக விநாயக பெருமான் வரும்பொழுது சிவபெருமானுடைய கழுத்துல இருந்த பாம்பானது நினைச்சுக்கிச்சான், தினமும் என்னையே சேர்த்து தானே வணங்குறீங்க, அப்ப எல்லாத்த விட நானும் தான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு ஆணவம் அந்த பாம்புக்கு வந்துருச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான், என்ன உனக்கு அப்படி ஒரு கர்வம் வந்துருச்சா, இனிமே உங்க இனத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாகங்களும் சக்தியை இழந்து காணப்படுவீர்கள் அப்படின்னு சபிச்சுட்றாரு. இதை பார்த்து பதறி அடிச்ச நாகங்கள் வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்க அப்ப சொன்னாரு, திருப்பாம்புரத்துல வந்து மூன்றாவது ஜாமத்துல என்னை வந்து பூஜை செய்யும் போது உங்களுடைய சாபங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்ல அஷ்டமகா நாகங்களும் உங்களுக்கு ஆதிசேஷன் ஆகிய மிக சக்தி வாய்ந்த நாகமும் எல்லாரும் பூஜை செஞ்சு அவங்க சாப விமோசனம் அடைஞ்சாங்க அப்படின்னு கூறப்படுது.
ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா.
மகாசிவராத்திரி வந்துச்சுன்னா நாம எல்லாருமே வந்து ஒவ்வொரு திருக்கோவிலுக்கு போய் தங்கி நம்ம சாமி கும்பிடுவோம், இல்ல ஒரே சிவபெருமான் கோவில்ல தங்கி நம்ம வந்து பூஜை செய்வோம். ஆனா அப்பவே பார்த்தோம்னா ஆதிசேஷன் சாபத்தின் காரணமா உடல் நலிவுற்று ரொம்பவே கஷ்டப்பட்டார். அப்போ சிவபெருமானை வேண்டி வழிபட மகா சிவராத்திரி அன்று முதல் காலத்துல திருக்கோடந்தையில இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரரையும், இரண்டாவது காலத்துல திருநாகேஸ்வரத்துல இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரரையும், மூன்றாவது காலத்துல திருப்பாம்புரத்துல இருக்கக்கூடிய திருப்பாம்புரேஸ்வரரையும், நான்காம் காலத்துல நாகூர்ல இருக்கக்கூடிய நாகேஸ்வரரையும் வணங்கி சாப விமோசனம் அடைந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா நாம செய்யறதும் வந்து ரொம்பவே சரியான விஷயமா தான் இருக்கு.
பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா.
நம்ம கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய Thirupampuram பரிகார ஸ்தலத்துக்கு மலேசியால இருந்து திரு ஜெயராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. உங்களுக்கு எப்படி நம்ம Thirupampuram திருக்கோவில் பத்தி தெரிஞ்சது? நீங்க கும்பகோணத்துல இருக்கக்கூடிய எல்லா திருக்கோவில்களுக்கும் போகணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கீங்களா, இல்ல எப்படி?
ஓகே, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம் எல்லாரும். இப்போ நான் முத முத இந்த கோயிலுக்கு எனக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னா வந்து, ஏன்னா எங்கள் ஊரில் வந்து ஜோசியக்காரர் போய் பார்த்தோம். ஸோ அவர் சொன்னார், உங்களுக்கு வந்து நவகிரக தோஷம் இருக்குதுன்னு. அந்த தோஷத்தை கழிக்கிறதுக்காக வந்து சர்டன் டெம்பிள்ஸ்க்கு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வரிசையில் வந்து நம்ம திருப்பாம்பூர் கோயிலுக்கும் வர சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோயிலோட பெருமையை, அந்த மகிமையை இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஸோ இங்கே வந்து எனக்கு காலசர்ப்ப தோஷம் இருக்கிறனால வந்து இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த டெம்பிளுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. வந்து அம்பாளையும் சிவனையும் அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் ராகு கேதுவையும் சேர்த்து வழிபாட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்குது. இது வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் ஒரு மாற்றம் தெரியுது. நிறைய ஒரு புது புது அனுபவம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
ஜோதியே நம சிவாய, மரகதமூர்த்தியே நம சிவாய, மங்கள ஒளி விளக்கே நம சிவாய.
ராகு பரிகார ஸ்தலம் கேள்விப்பட்டிருப்போம், கேது பரிகார ஸ்தலம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ராகு பகவானும் கேது பகவானும் ஏக சரீரமா சிவபெருமான இதயத்துல வச்சு பூஜை செய்யற இடம் எங்கன்னு பார்த்தோம்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய Thiruvarur மாவட்டத்துல Thirupampuram திருக்கோவில்னு சொல்லலாம். இங்க பார்த்தோம்னா சிவபெருமான நெஞ்சில வச்சு பூஜை செஞ்சு சாப விமோச்சனம் அடைஞ்சிருக்காங்க. வர்றவங்க அத்தனை பேருக்குமே அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க ராகு கேது பகவானுடைய திருக்கோவில் ஈசானிய மூலையில இருக்கு. அதாவது எந்த நேரத்துல வேணும்னாலும் வந்து திருப்பாம்புரத்துல நம்ம பூஜை செஞ்சு வழிபடலாம். ஆனா ரொம்பவே வந்து ஒரு மகத்துவமான ஒரு நேரம்னு பார்த்தோம்னா ராகு காலம். அதுவும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய ராகு காலம் வந்து ரொம்பவே சிறப்பானதுன்னு சொல்றாங்க. இல்ல பொதுவான ராகு காலத்துல இங்க வந்து ராகு கேது பகவானுக்கு பூஜை செய்யணும். அதே மாதிரி முதல்ல வந்த உடனே சிவபெருமானையும் தேவியும் வணங்கிட்டு ராகு கேது பகவானுக்கு அபிஷேக அர்ச்சனை செய்யும் போது அவங்களுக்கு சாப விமோச்சனம் அடையறாங்க. அது மட்டும் இல்லாம எப்படிப்பட்ட தோஷமா இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை பெறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
உடுக்கையின் ஒளி வடிவே நம சிவாய, சாம்பல் வடிவழகே
வாகர்த்தாவித சம்பர்த்தோ வாகர்த்த பிரதிவர்த்தகே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர. ஓம் நம சிவாய. பிரேம்குமார் குருக்கள், தலைமை அர்ச்சகர், Thirupampuram தேவஸ்தானம். பாம்புக்கு உரிய தலைமை பீடம்னா அது Thirupampuram தான். அதனால்தான் இந்த ஊருக்கு பேர் வந்து திருப்பாம்புபுரம். புரம் என்றால் பூஜித்தல். பாம்பு பூஜை பண்ண வாசி இந்த ஊருக்கு திருப்பாம்புரம்னு பேரு.
நம சிவாய. சதிபதி தத்துவனே நம சிவாய.
நம்ம பரிகார ஸ்தலம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் தாங்க நமக்கு தெரியும். ஆனா இந்த திருப்பாம்புரத்துல சிவபெருமானியையும் தேவியும் வணங்குவதற்காக பாம்புகளே வருது அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? அதாவது ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள்ல கொடுத்து வச்சவங்க நாகு வழிபாட்டை கண்கூடாவே அவங்களால பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு வரம் எங்கேயாவது கிடைக்குமா? அது மட்டும் இல்லாம திருப்பாம்புரத்துல இருக்கக்கூடிய பாம்புகள் எல்லாமே சிவனடியார்களா இருக்காங்க அப்படின்னும், அதே போல இங்க இருக்கக்கூடிய பாம்புகள் இதுவரைக்கும் யாரையும் தீண்டியதில்லை அப்படின்னு சொல்லப்படுது.
அன்னாபிஷேகமே
இங்க கலத்திர தோஷம் இருக்கு, இல்ல வந்து உங்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருக்கு, 16 வருடம் ராகு தசா, இல்ல 7 வருடம் கேது தசா, ராகு புத்தி கேது புத்தி இருக்கு, இல்ல திருமண தடை இருக்கு, புத்திர தோஷம் இருக்கு, இல்ல உங்க கனவுல அடிக்கடிக்கு பாம்பு வந்துகிட்டு இருக்கு, அதுக்கு நாம எங்க போறது, அதுல இருந்து எப்படி விடுதலை ஆகுறது, ஏன் வருது இப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அப்படி இல்ல உங்களுக்கு உங்க குடும்பத்துல இருக்கவங்களோ இல்ல நீங்களோ தெரியாதனமா பாம்புங்களுக்கு ஏதாவது துன்பத்தை விளைவிச்சிருக்கீங்க, அதுல இருந்து விடுபடணும், இந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் இருந்தாலும், இல்ல கடன் தொல்லை கழுத்தை நெரிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தாலும் கண்டிப்பா இந்த திருக்கோவிலுக்கு வரும்போது அது நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது.
வந்து சர்ப்பம் வந்து ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூ அதில் வச்சு மாலையாக கட்டி சிவனுக்கு மாலை சாத்தி இங்கே பூஜை பண்ணியிருக்காங்க. அதனால் இங்கே வந்து இந்த ஊரில் இன்னி வரைக்கும், அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இங்கே ஆலமர விழுது வந்து தரையை தொடாது, அகத்தி பூ பூக்காது, சர்ப்பங்கள் யாரையும் தீண்டாது. கோவில் வந்து ஒரு 2500 3000 வருஷத்துக்கு பழமையான ஆலயங்க. சுவாமி அம்பாள் தம்பதி சகிதமாக கிழக்கு பார்க்கக்கூடிய ஒரே சன்னதிங்க. சுவாமி அம்பாலும் கிழக்கு நோக்கி தம்பதி சகிதமாக திருமண குளத்தில் இருக்காங்க.
நம சிவாய. சித்தர்களின் திருவுருவே நம சிவாய.
நாம முற்பிறவில செய்த பாவங்கள் தான் இந்த ஜென்மத்துல நம்ம படாப்படுத்திக்கிட்டு இருக்கு, நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்றோம். அதே மாதிரி முற்பிறவில செய்த பாவத்தின் காரணமாக, அவர் செய்த வினைகள் காரணமாக கோச்செங்கட் சோழன் அப்படிங்கிறவர் வெண் குஷ்டம் ஏற்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அப்போ Thirupampuram திருக்கோவிலை பத்தி தெரிஞ்சு இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல நீராடி அவர் சுவாமியை வழிபட அவருக்கு வெண்குஷ்டம் நீங்கி ஆரோக்கியமானவரா ஆனார். அதனால 3 வருடங்கள் இந்த திருக்கோவிலே தங்கி இருந்து சுவாமிக்கான எல்லா திருப்பணிகளையும் செஞ்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது.
ஐந்து சபையாளும் நம சிவாய. ஐங்கரனப்பனே நம சிவாய. அருணாச்சலேஸ்வரனே
நாகமண்டலின்னு பேரு, நாகச்சக்கரம். சித்தர்கள் தேவர்கள்லாம் இந்த இடத்துல வந்து நாக சக்கரத்தை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அனந்தன், வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், புலிகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், அஷ்டமகா நாகம்னு சொல்லக்கூடிய நாக மண்டன். ரொம்ப விசேஷமான மூர்த்தி. இந்த கஷேத்திரத்துக்குரிய எந்த ஸ்தாபனம் இந்த இடத்துலதான் இருக்கு. முதல்ல வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் மற்ற சன்னதியெல்லாம் தரிசனம் பண்ணணும். விசேஷமான மூர்த்தி. இந்த சுவாமியை பார்த்தாலே எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகுறதா ஐதீகம். சர்வஸ்யாப்னி சர்வசித்தி சர்வமேவ தேகாத்மோதிகி சர்வோ ஜய ஜய ஜயதி.
நம சிவாய. நாயன்மார் குரு வடிவே நம சிவாய. சைவத்தின் முதல் பொருளே நம சிவாய. செந்தமிழ் கீர்த்தியே நம சிவாய. சன்மார்க்க சங்கமனே நம சிவாய.
ஜாதக ரீதியா நல்ல நேரம் நடந்தா மட்டும்தான் இந்த கோவிலுக்குள்ள வர முடியும். நமக்கு கெட்ட நேரம் நடந்ததுன்னா இந்த ராஜகோபுர நிலப்படியை தாண்டி இந்த சுவாமியை தரிசனம் பண்ண முடியாது. இந்த ராஜகோபுர நிலப்படியை தாண்டியாச்சுன்னா நமக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். திருப்பங்கள் வேண்டி Thirupampuram வாரி. Thirupampuram ஒரு வாட்டி வந்தால்னா அவளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படக்கூடிய ஸ்தலம்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அது அவங்களோட சந்தேகமும் இருக்கலாம். அதாவது தோஷங்கள் பரிகாரம் செய்யறவங்க மட்டும்தான் இந்த திருக்கோவிலுக்கு வரணுமா, இல்ல நார்மலாவே எல்லாரும் வரலாமா?
இல்லை, அப்படின்னு கிடையாது. இவர் வந்து ரொம்ப விசேஷமான பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இந்த ஸ்தலமும் ஒன்று. தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய 264 பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இந்த ஸ்தலமும் ஒன்று. அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் நால்வரில் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. கொக்கிரகோடு கூவிலமத்தம் கொன்றையோடு எருக்கணி சடையர் அக்கினொடாமை பூண்டழகாக அனலது ஆடும் எம்மடிகள் மிக்க நல் வேத வேள்வி எங்கும் விண்ணவர் விரைமலர் தூவ பக்கம் பல் பூதம் பாடிட வருவார் பாம்புர நன்னகராரேன்னு இந்த க்ஷேத்திரத்தை பற்றி ஞானசம்பந்தர சுவாமிகள் பாடியிருக்கார். பக்கம் பல் பூதங்கள்லாம் சேர்ந்து பாட இந்த சுவாமி இந்த இடத்துல இருக்கிறதா சொல்லியிருக்கார். அப்பயே வந்து நன்னகராரேன்னு வந்து பாடி அந்த காலத்தில் ஞானசம்பந்தம் வரும்போது இங்கே பெரிய மாட மாளிகைகள்லாம் கோபுரங்கள்லாம் நிறையா இருந்திருக்கும் போது, அதனால தான் இந்த க்ஷேத்திரத்தில் மட்டும் பாம்புர நன்னகராரேன்னு பாடியிருக்கார். மெட்ரோ சிட்டியாக இருந்திருக்கும் போல இருக்கு அந்த காலத்துலேயே. அதனால தான் பாம்புர நன்னகராரேன்னு ஞானசம்பந்தர் பாடியிருக்கார். அதனால் தோஷம் இருக்கிறவங்க அவசியம் வரணும். அவசியம் வந்து அந்த ராகு கேது சம்பந்தப்பட்ட தோஷம் இருக்கிறவங்க அவசியம் வந்து இங்கே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணால் எல்லாம் நிவர்த்தி. மற்றபடி ஒரு வந்து விசேஷமான சிவாலயம் இது. சிவசிவ என்றிலார் தீவினையாளர், சிவசிவ என்றிடர் தீவினை மாலும், சிவசிவ என்றிடர் தேவரும் ஆவார், சிவசிவ என்றிடர் சிவகதி தானே. இங்கே வந்தாவே சிவகதி தான்.
சிவாய நமக. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சேமமாக இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். இந்த சேனல் பார்க்குறவாளுக்கெல்லாம், வர முடியாதவாளுக்கெல்லாம் உங்களுக்காக அவங்க மூலியமாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். லோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள், அனைத்து பக்தர்கள், அனைவரும் எல்லா தடையிலேருந்து விடுபட்டு எல்லா காரியமும் உங்களுக்கு பூர்த்தி ஆகணும். இதன் வாயிலாக உங்களை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சேமமாக இருங்க. ஓம் நம சிவாய.
தொடருதே ஈஸ்வரா, பிறவி பயனாய் உனக்குள் கலந்தேன் சிவ சிவா சிவ சிவா ஓம் சிவா சிவ.
ராகுவும் கேதுவும் ஏக சரீரமாக சிவபெருமானை நெஞ்சில வச்சு பூஜிக்கிற பரிகார ஸ்தலம் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா கும்பகோணத்துல இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்துலயும் மயிலாடுதுறையில இருந்து பக்கத்துலயும் இருக்கக்கூடிய Thirupampuram என்ற திருக்கோவில். இது வந்து Thiruvarur மாவட்டத்துல இருக்கு. நம்ம இந்த திருக்கோவிலுக்கு எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா மயிலாடுதுறையில இருந்து பக்கமாகவும் இருக்கு, அதே சமயத்துல Thiruvarur ல இருந்தும் பக்கமாவே இருக்குன்னு சொல்லலாம். வந்து தங்குறவங்க வந்து மயிலாடுதுறை இல்ல நீங்க Thiruvarur இங்க வந்து தங்கிட்டு இங்கிருந்து திருக்கோவிலுக்கு வரலாம். இல்ல நீங்க ஸ்ட்ரெயிட்டா வர்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா பேரளம் அப்படின்னு நீங்க பஸ் போட்டீங்கனாலும் இங்க வந்து உங்களுக்கு நிறைய பஸ் வசதி இருக்கு. இல்ல ட்ரெயின் வசதியும் பேரளம் அப்படின்னு இருக்கு. இல்ல மயிலாடுதுறையில இறங்கியும் வரலாம், இல்ல கும்பகோணத்துல இருந்து இறங்கியும் நீங்க வரலாம். மொத்தத்துல பார்த்தோம்னா டெம்பிள் டைமிங் பார்த்தோம்னா காலையில வந்து 7 மணிலேருந்து மதியம் 12:30 வரைக்கும் திருக்கோவில் திறந்திருக்கும். அதே மாதிரி சாயந்தர வேளையில 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இங்க இருக்கக்கூடிய விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா நாட்களுமே 365 நாட்களுமே விசேஷமான நாட்கள் தாங்க. அதுவும் குறிப்பா மகா சிவராத்திரி, ராகு கேது பயிற்சி, மாசி மகம், இப்படிப்பட்ட நாட்கள் ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படுது. நீங்க பரிகாரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க காலாம்பரவே வந்துருங்க. உங்களுக்கு ரோடெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு, கார்லயும் வரலாம். சுத்தி வந்து நிறைய திருக்கோவில்கள் இருக்கு. திரு நாகேஸ்வரம் திருநள்ளாருக்கு நடுவுல இருக்கக்கூடியது தான் Thirupampuram. கண்டிப்பா ஒரு தடவையாவது நீங்க வந்து சுவாமி தரிசனம் செய்யணுங்க. ஏன்னா சுவாமி வந்து ரொம்ப அழகா இருக்காரு. சுவாமியுடைய பேர் வந்து அருள்மிகு சேஷபுரீஸ்வரர். அதே மாதிரி அம்பாளுடைய பேரு வண்டார் குழலி அம்மன். ராகு கேது இருவருமே ஏக சரீரமா ஈசானிய மூலையில இருந்து எல்லா சாபங்களையும் நீக்கிட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம்.